ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ட்ரி கிச்சன் சேனல் ஒரு சூப்பரான டேஸ்ட்டான சிக்கன் பிரியாணி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். சிக்கன் பிரியாணி பார்த்திங்கன்னா நம்ம குக்கரில் சமைச்சிருக்கோம். நிறைய பேர் கேட்டாங்க சிக்கன் பிரியாணி பார்த்தீங்கன்னா எப்படி குழையாமல் செய்கிறதுன்ட்டு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரைஸும் உடையாமல் சிக்கனும் உடையாமல் எப்படி செய்யுதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். எங்கள் வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் என்ட்ரி கிச்சன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோலாம் பார்த்தா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பிரியாணிக்கு முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ் தான். ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிராண்டடாக ரைஸ் எடுக்கிறீங்களோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரியாணி சூப்பராக வரும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் யூனிட் ரைஸ் எடுத்திருக்கேன். சப்போஸ் அப்படி உங்களுக்கு யூனிட் ரைஸ் கிடைக்கலன்னா நீங்கள் இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கோங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் அரை கிலோ ரைஸ் எடுத்திருக்கேன். எப்பவுமே ரைஸ் வந்து கிளாஸில் அளந்துக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா தண்ணி அளக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இந்த கிளாஸ் அளவுக்கு ரெண்டு கிளாஸ் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ ரைஸ் வரும். இது அரிசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு இதுவாகும். வாஷ் பண்ணால் தான் சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒரு த்ரீ டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க தண்ணி ஊற்றி. இது வந்து ரொம்பவும் அழுத்தி அரிசி இது பண்ணிட்டா உடஞ்சிரும். அப்போ தான் லைட்டாக மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா லைட்டாக அலசிக்கோங்க. ஒரு த்ரீ டைம்ஸ் அலசிட்டு நெக்ஸ்ட்டு ஊற வச்சுருங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா அரிசிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன் அரிசியை. நெக்ஸ்ட் நம்ம தாளிக்க போயிடலாம். தாளிக்க வந்து பார்த்தீங்கன்னா நான் நெய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நெய் வேணால் ஆட் பண்ணிக்கோங்க, கூட எக்ஸ்ட்ரா எண்ணெயும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நெய்யிலே ஆட் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆனியன் சேர்க்க போகிறோம். ஆனியன் வந்து பார்த்தீங்கன்னா நான் பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். அந்த நீட்டு வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை கூட சேர்த்து ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் நாலு ஏலக்காய், எட்டு பட்டை, எட்டு கிராம்பு, நாலு மராட்டி முக்கு, பிரியாணியில் ரெண்டு பீஸு, கல்பாசி கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனியனோட ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் முன்னாடியே வேணால் எண்ணெயில் போட்டு வதக்கிடலாம். அப்படின்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போயே கூட ஆனியன் போட்டு அப்புறம் கூட ஆட் பண்ணிடலாம். ஏன்னா நீங்கள் இப்போ போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா லைட்டாக தீயாமல் இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பச்சை மிளகா, நான் பச்சை மிளகா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பீஸ் பச்சை மிளகா வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து வெங்காயத்தை வதக்க போகிறோம். எப்பவுமே பிரியாணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா பிரியாணி சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணிக்கு வந்து வ வெங்காயத்தை நல்லா வதக்கணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதக்கிடலாம். இப்போ இப்போ வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அப்படின்னா டார்க்கான வந்தால் கூட பரவாயில்ல, பிரியாணி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அது வந்து ஒரு கோல்டன் கலர் நம்ம இப்போ எடுத்துப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக கோல்டன் கலர் நல்லா வந்துருச்சு. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ண தக்காளி, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன் சின்ன சைஸ் சைஸில். நீங்கள் மீடியம் சைஸ் தக்காளினா ஒரு ரெண்டு தக்காளி போதும். நம்ம தயிரும் லெமன் ஆட் பண்ணுற போகிறதுனால பார்த்தீங்கன்னா நீங்கள் தக்காளி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் பிரியாணி சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்னா நான் மூணு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு, தனி மிளகாய்த்தூள் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்தா ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுவோம். மிக்ஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கல்லுப்பு. கல்லுப்பு வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு எடுத்திருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நம்மளுக்கு உப்பு பத்தலைன்னா நம்ம லாஸ்ட்டாக ரைஸை கொட்டிட்டு ஒரு வாட்டி உப்பு செக் பண்ணிக்கலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உப்பு கம்மியாக இருந்தால் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவு லைட்டாக வதக்கிக்கணும். இது வந்து நெக்ஸ்ட்டு தயிர் ஊற்ற போகிறோம். தயிர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கெட்டி தயிராக தயிர் எடுத்து ஊற்றிக்கோங்க. தயிர் வந்து நான் ஒரு முக்கால் கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு புதினா, புதினா வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் எடுத்திருக்கேன். வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொத்தமல்லியும் புதினா போட்டு நல்லா வதக்குவோம். அந்த ஸ்மெல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பச்சை வாசனை லைட்டாக போகணும். அந்த அளவுக்கு வந்து லைட்டாக வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புதினா ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க, ஏன்னா புதினா ஸ்மெல்லு வந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு இப்போ ஒரு கிலோன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு அரை கட்டு எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி மெஷர்மெண்ட்டை பார்த்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா. நான் பிரியாணி மசாலா வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா எடுத்திருக்கேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள். மஞ்சள் தூளில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு வாட்ரு வாட்டர் வந்து இப்போ ஊற்றிட்டிங்கன்னா நல்லா குழஞ்சி வரும். தக்காளி வெங்காயம் மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகி வரும். அதுக்காக பார்த்தீங்கன்னா நான் ஒரு அரை கப் அளவுக்கு வாட்டர் எடுத்திருக்கேன். வாட்டர் எடுத்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம் தண்ணியோடு சேர்த்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா அப்படியே வதக்கிட்டே இருங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா பிரியும். அப்போயே உங்களுக்கு தெரியும். நல்லா எண்ணெய் பிரிஞ்ச உடனே நம்ம சிக்கன் ஆட் பண்ண போகிறோம். அப்படியே லைட்டாக எண்ணெய் பிரிகிற வரையும் நல்லா வதக்கிட்டே இருங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல்லும் நல்லா வரும் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் தான் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிவிடுவோம். சிக்கனை போட்டாலே பார்த்தீங்கன்னா அதுலேருந்து சிக்கன்லேருந்தும் நல்லா எண்ணெய் பிரியும். அதான் பார்த்தீங்கன்னா தண்ணியும் நல்லா சுரக்கும். பாருங்கள், நல்லா கிளறி விட்டுருங்க. அதான் பார்த்தீங்கன்னா சிக்கனை ரொம்ப நேரம் போட்டு கரண்டி போட்டு கிளறாதீங்க, சிக்கன் வந்து உடைய ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் இதனால தான் இந்த ப்ராப்ளத்தினால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்கன் உடைய ஆரம்பிக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் தான். வாட்டரும் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் மிக்ஸ் பண்ணுங்கள். எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு கிளாஸ் தான் கலப்போம். ஆனால் அப்படி மிக்ஸ் பண்ணக்கூடாது. பிரியாணி அரிசியை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி நம்ம ஊற வச்சுருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு கிளாஸ் அரிசி மூணு கிளாஸ் தண்ணி தான் வைக்க போகிறோம். நம்ம இப்போ நம்ம சில பேர் பார்த்தீங்கன்னா டபுளாக வைப்பாங்க. இப்போ ரெண்டு கிளாஸ் நாலு கிளாஸ் தண்ணி வைப்பாங்க. அப்படி வைக்காதீங்க. நீங்கள் அரிசியை ஊற வைக்காமல் இருந்தால் அந்த மாதிரி வைங்க. நீங்கள் ஊற வச்சனால பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வைக்காதீங்க. இப்போ நம்ம ரெண்டு கிளாஸ் கப் அரிசிக்கு நம்ம மூணு கிளாஸ் தான் தண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து அரிசியை மிக்ஸ் பண்ணியாச்சு. அரிசியை மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து அதே மாதிரி சொன்னது தான். அரிசி போட்ட உடனே நீங்கள் கரண்டி ரொம்ப நேரம் போட்டு நல்லா கிண்டாதீங்க அரிசியை. அப்போ தான் அரிசி உடைய ஆரம்பிச்சிடும். நல்லா ஊறின அரிசி வராது. லாஸ்ட்டாக ஒரு வாட்டி வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லெமன். லெமன் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் லெமன் வேணால் ஊற்றிக்கோங்க, அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. லெமன் எதுக்கு ஊற்றுறோம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அரிசி உடையாமல் இருக்கும் ஓரளவுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குக்கரை மூட போகிறோம். குக்கர் வந்து மூடிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விசில் தான் விட போகிறேன். என் குக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விசில் விடலாம். சில பேர் குக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விசில் விடுவாங்க, இல்லை மூணு விசில் விடுவாங்க. நம்ம விசில் பிரியாணி அரிசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விசில் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணோம். விசில் வந்த அப்புறம் பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பிரியாணி. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா பிரியாணியுமே கிளறி விட்டுட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருங்க. நீங்கள் குக்கர்லேயே அப்படியே பிரியாணி வச்சுருக்காதீங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரஃப் ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தை மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா சாப்பாடு உதிரி உதிரியாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பாடை உங்களுக்கு இலையில வச்சு காமிக்கிறேன். எப்பவுமே பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து இந்த வாழை இலையில வச்சு சாப்பிடுங்க. அந்த வாழை இலையில செம்ம டேஸ்ட்டு கிடைக்கும். நீங்கள் அப்படியே தட்டில் வச்சு சாப்பிட்றதும் நீங்கள் வாழையில வச்சு சாப்பிட்றதும் சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பிரியாணி செஞ்சாச்சு. இப்போ வந்து எப்படி உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், பீஸும் உடையில. லெக் பீஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே லெக்கு அப்படியே இருக்குது, உடையாமல் ஓரளவுக்கு. ரைஸும் பார்த்தீங்கன்னா நல்லா கிரைன்ஸ் நல்லா வந்திருக்கு. நீங்களும் மறக்காமல் இந்த ரெசிபி வீட்டை செஞ்சு பாருங்கள். எல்லாருக்கும் ஒரு